அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு பீரியட்ஸ் வந்து கரெக்டான சமயத்தில் வராமல் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி பீரியட்ஸ் வரல அப்படின்னா அதுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹார்மோனல் டேப்லெட்ஸ். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது ஆரம்ப நாட்களில் வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து அந்த டேப்லெட்ஸ் எடுக்கும் பொழுது வரும். ஆனால் அதுக்கப்புறமா அந்த டேப்லெட்ஸ் எடுத்தால் கூட வந்து வராத ஒரு நிலை. சில சமயங்களில் டேப்லெட்ஸ் எடுக்கல அப்படின்னா பீரியட்ஸே வந்து வராத நிலை, டேப்லெட்ஸ் எடுத்தாலும் கூட வராத நிலைக்கு போகக்கூடிய நிலைகள்லாம் வந்து உண்டு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பீரியட்ஸை வந்து ரெகுலராக வர வைக்கக்கூடிய ஒரு மூன்று மூலிகைகள் சேர்ந்த ஒரு சூர்ணத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ அந்த சூர்ணம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், சதக்குப்பை, மரமஞ்சள். ஸோ இந்த மரமஞ்சள் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நம்ம அதை வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம உடச்சி வச்சுருக்கோம். ஸோ இது மூணும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து அதை வந்து நம்ம மிக்சிலேயோ இல்லை வந்து ஏதாவது ஒரு மெஷின்லேயோ கொடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்போது இது மூணையும் சேர்த்து வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ கருஞ்சீரகம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ நைகல்லா சட்டைவான்னு சொல்லக்கூடியது. ஸோ இதில் இருக்கக்கூடிய நைகல்லன், அதே மாதிரி வந்து பீட்டா சிட்டோஸ்ட்ரால் அப்படிங்கிற சில அல்கலாய்ட்ஸ் வந்து மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலாரிட்டியை வந்து சரி செய்யுது. இது கூட வந்து சதக்குப்பை. இந்த சதக்குப்பை அப்படிங்கிறது வந்து தில் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெண்களுக்கு அந்த ஹார்மோன் சம்பந்தமான ஒரு குறைபாடு இருக்கும் பொழுது அதை வந்து சரி செய்யக்கூடியது. மரமஞ்சள். ஸோ இது வந்து சாதாரண மஞ்சள் கிடையாது, இது வந்து மரமஞ்சள். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். நல்ல ஒரு வாசனையோடு வந்து இருக்கும். ஸோ இந்த மரமஞ்சள் இதனுடைய அந்த மஞ்சள் நிறத்துக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய பெர்பரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள். ஸோ இது வந்து ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது. முக்கியமாக நம்மளுடைய கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியம். ஸோ அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங்கை வந்து இதை அதிகப்படுத்தக்கூடியது. ஸோ இதை வந்து நல்லா வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ நல்ல ஒரு மஞ்சள் வாசனையோடு வந்து இருக்கும். ஸோ இந்த கருஞ்சீரகம் மரமஞ்சள் பொடி. ஸோ இதை வந்து நம்ம இப்போது பவுலில் போட்டுக்கலாம். இந்த கருஞ்சீரகம் மரமஞ்சள் சதக்குப்பை சேர்ந்த இந்த சூர்ணத்தை ரெண்டு கிராம் அளவுக்கு டெய்லி உணவுக்கு அப்புறமா ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான பாலோட வந்து நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா வெந்நீரோட வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு பீரியட்ஸ் வந்து இந்த டேப்லெட்ஸ் போடாமலே வந்து ரெகுலரைஸ் ஆகும். இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய தைமோகுயினோன் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய இனப்பெருக்க மண்டலத்தை வந்து தூண்டி அங்கே தேவையான அந்த ஹார்மோன்ஸை வந்து செக்ரேட் பண்ண வைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு நம்ம சொல்லலாம். இந்த பிசிஓடி மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உடம்புல ஒரு லோ கிரேட் இன்ஃப்ளமேஷன் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு மற்றவங்கள விட அவங்களுக்கு கழுத்து வலி வரதோ, இடுப்பு வலி வரதோ, அதே மாதிரி முழங்கால் வலி வர்றதோ, அவங்களுடைய தசைகளுமே வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். ஸோ அதுக்கு ரீசன் வந்து ஒரு லோ கிரேட் இன்ஃப்ளமேஷன் இருக்கிறது தான். ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடியது இந்த கருஞ்சீரகம். அது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகம் வந்து நிறைய பழங்கால ஒரு நூல்கள் எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறது, குரான்ல வந்து சொல்லியிருக்கிறது, மரணத்தை தவிர மற்ற எல்லா நோய்களையும் சரி செய்யக்கூடியது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவ்வளோ சிறப்பு இருக்கக்கூடியது இந்த கருஞ்சீரகம். இது கூடவே நம்ம சேர்த்து இருக்கக்கூடிய மரமஞ்சள். ஸோ இந்த மரமஞ்சள் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிறமி மெர் பெர்பரின் அப்படிங்கிறது வந்து நமக்கு கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியலோட திக்கனிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி வந்து பீரியட்ஸை கரெக்டான சமயத்தில் வந்து வரவழைக்கக்கூடியது, கருமுட்டையோட வளர்ச்சியும் வந்து தூண்டக்கூடியது. ஸோ அதனால வந்து நம்ம இதில் மரமஞ்சள் வந்து சேர்த்துருக்கோம். இது கூட வந்து சதக்குப்பை. சதக்குப்பை அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கே ஒரு உள்ள ஒரு மூலிகைன்னு வந்து சொல்லலாம். இது வந்து பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். பாலூட்டக்கூடிய தாய்மார்களுக்கு சதக்குப்பை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் ரொம்ப கம்மியான அளவு தான் ப்ளீடிங் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த சதக்குப்பை சேர்ந்து இந்த சூர்ணத்தை வந்து எடுத்துக்கும் போது ரெண்டு நாள் இருக்கக்கூடிய பீரியட்ஸ் வந்து ஒரு மூணு நாள் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு கரெக்டான ஒரு ப்ளீடிங் டேஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி அளவான ஒரு ப்ளீடிங்கும் இருக்கும். சில பெண்களுக்கு இப்பெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் ப்ளீடிங் ஆகுது. அதே மாதிரி வந்து மூணு நாளைக்கும் கம்மியாக தான் வந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களும் இந்த சதக்குப்பை சேர்ந்து இந்த சூர்ணத்தை வந்து நம்ம எடுத்துக்கும் போது அந்த ப்ளீடிங்கோட டேஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அளவும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த கருஞ்சீரகம், மரமஞ்சள், சதக்குப்பை சேர்ந்த சூர்ணத்தை நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹார்மோனல் மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்ந்த மருந்துகள் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளையும் வந்து உண்டாக்காது. கூடவே இந்த மாதிரி சூர்ணம் வந்து எடுத்துக்கும் போது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் வந்து வழக்கப்படுத்திக்கோங்க. ரெகுலராக வந்து ஒரு யோகாசன பயிற்சி, சூரிய நமஸ்கார பயிற்சி ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் வந்து நீங்கள் பண்ணுறது, நல்ல ஆரோக்கியமான சத்தான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ எந்த விதமான ஒரு ஹார்மோன் டேப்லெட்ஸும் இல்லாமலே உங்களுடைய பீரியட்ஸை வந்து ரெகுலரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு கருஞ்சீரகம், மரமஞ்சள், சதக்குப்பை சேர்ந்த சூர்ணம் வந்து எப்படி தயாரிக்கிறது, இதை வந்து நம்ம பீரியட்ஸை வந்து ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம், எதனால் வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.